டீ குடிக்கலான்னு ECRல இருக்கிற குட்டி மவுண்ட் ரோடாக உருவாக்கி வச்சிருக்காங்களே, அதாங்க மவுண்ட் ரோட் பிலால். அங்கே டீ குடிக்கலான்னு போனேன். சரி, இங்கே தான் ஆல்ரெடி நிறைய வாட்டி குடிச்சிருக்கோமே, நம்ம ஏன் மவுண்ட் ரோட் சங்கத்தில் போயிட்டு டீ குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்த இடம் தான் இந்த மவுண்ட் ரோட் சங்கம். கூடிய சீக்கிரத்தில் மவுண்ட் ரோடில் இருக்கிற LIC building முதல் கொண்டு இங்கே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் ECRல அக்கறைன்ற இந்த ஸ்பாட்டோட பேரை குட்டி மவுண்ட் ரோடுன்னு மாற்றப்படும். சரி, வந்ததுக்கு இரானி சாயும் 2 பன் பட்டர் ஜாம பசங்களுக்கு பார்சலாம் வாங்கிட்டு டோக்கனை கொடுக்க போனால் அங்கே ஹாயா சாயா குடிச்சிருந்தாரு. சரி, அவங்களுக்கும் டீ டைம் போல். என்னடா அது டீயை குக்கரில் வச்சுருக்காங்க போல் அப்படின்னு பார்த்தா ஒரு 3 விசிலுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்க போல். நமக்கு சுட சுட டீயும் வந்துச்சு. சரி, எடுத்து டேஸ்ட் பண்ணுவோன்னு பார்த்தா பரவாயில்லைங்க, இந்த டீ வந்து ஒரு விதமான டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம பிலாலில் குடித்தது அது ஒரு ரகம் தனி, ஆனால் இது சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் நான் இந்தளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதுக்கப்புறம் டீ வாங்கினா இந்த மாதிரி சிக்கன் சமோசா மட்டன் சமோசா தருவாங்களான்னு கேட்டால் அதெல்லாம் தரமாட்டேன்ட்டாங்க. சரி, நம்மளுடைய பார்சலில் பன் பட்டர் ஜாம் மட்டும் ரெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க. வேகமாக ரெடி ஆகிட்டு இருந்தது. எப்படா நம்ம கையில் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக தடவி முடித்து நம்ம கையில் கொடுத்தாங்க. வீட்டுக்கு போயிட்டு பசங்களோட சேர்ந்து இந்த பன் பட்டர் ஜாமை ஒரு பொடி பிடிச்சோம். பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்த வாட்டி குட்டி மவுண்ட் ரோடு பக்கம் போனீங்கன்னா நீங்களும் இந்த இரானி சாயை ட்ரை பண்ணி பாருங்கள். சந்தோஷமாக இருங்க.